உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு வருகின்ற அந்த முத்தான மூன்று பலன்கள் என்ன பலன்கள், அது என்ன முத்தான மூன்று கிரக பயிற்சி? முதலாவதாக சுக்கிர பகவான் மிதுனத்தில் இருந்தவர் கடகத்திற்கு எழுந்தருளுகிறார். கடகம் என்பது சந்திரனுடைய வீடு. சந்திரனுடைய வீட்டில் சுக்கிரன் சேரும் பொழுது சுக்கிரனும் சந்திரனுமாக இணைந்து இந்த பூமிக்கு நிறைய நன்மைகளை செய்ய போகிறார்கள். பாயிண்ட் நம்பர் ஒன்னே தான். அடுத்ததாக சிம்மத்திலே சூரிய பகவான் ஆட்சி செய்ய போகிறார். சிம்மத்திற்கு சூரியன், சூரிய பகவான் ஆட்சி செய்கிறார். சூரியனோடு சேர்ந்த புத பகவான் புதாதித்ய யோகம் பெறுகிறார். புதாதித்ய யோகம். சோ அடுத்ததாக மூன்றாம் இடத்திலே கன்னியில் செவ்வாய் பகவான் வருகிறார். இந்த செவ்வாய் தருகின்ற அற்புத பலன்கள். சோ இந்த மூன்று கிரக பயிற்சிகளும் சுக்கிரன், சூரியன், செவ்வாய். இந்த கார்னர்ல மீனத்துல சனி பகவான், அதுக்கு கீழே ராகு, இந்த பக்கம் மிதுனத்துல குரு, அதுக்கு கீழே சுக்கிரன் கடகத்துல, அதுக்கு கீழே சிம்மத்துல சூரியனும் புதனும், கன்னியில செவ்வாய், ஒரு பரல் மாதிரி அமைந்திருக்கிறது. இப்படி அமைந்திருப்பதால் இந்த குவாட்ரண்ட சனியும் இந்த குவாட்ரண்ட குருவும் இந்த குவாட்ரண்ட செவ்வாயும் பார்த்துக் கொள்கிறார்கள். மிக அற்புதமான பலன்கள் எல்லாம் ஏற்பட போகிறது. யாருக்கெல்லாம் வெளிநாடு செல்லும் யோகம் கிடைக்கப் போகிறது, தனலாபங்கள் கிடைக்கப் போகிறது, நிறைய விஷயங்களை ராசி ரீதியாக பார்த்து விடலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஆகஸ்ட் மாத பலன்கள் என்ன சிறப்பை தரப்போகிறது, ஆகஸ்ட் மாதம் வரக்கூடிய இந்த மூன்று கிரக பயிற்சி என்ன பலன்களை தரப்போகிறது? தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான், ஏழாம் இடத்திலே குரு பகவான், அதே மாதிரி இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடத்திலே சுக்கிர பகவான் இருக்கிறார். என்ன எல்லாரும் சொல்லுவாங்க, சுக்கிர பகவான் எட்டாம் இடத்துல இருந்தால் பிரச்சனையாச்சே குருஜி, எப்படி வந்து சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருக்கிறத எப்படி டாலரேட் பண்ணுறது எல்லாம். நான் ஒரு வார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிர பகவான் உங்களுக்கு யாரு? தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆறுக்குடையவன் சுக்கிரன். அந்த ஆறுக்குடைய சுக்கிரன் எட்டாம் இடத்தில் மறைவது விபரீத ராஜயோகம் என்று அழைக்கப்படுகிறது. விபரீத ராஜயோகம். ஆறுக்குடையவன் எட்டாம் இடத்தில் மறைவது பிளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்திலே சூரியனும் புதனும் இருக்கிறார். புதாதித்ய யோகம் ஒன்பதாம் இடத்துல. புதாதித்ய யோகம் ஒன்பதாம் இடத்தில் இருக்கும் பொழுது அவனே சூரியனாகவும் இருக்கிறார். அப்பாவால் கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் எல்லாம் உங்களுக்கு வரப்போகிறது. அப்பாவால் கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ், அப்பாவுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்க போகிறது, அப்பாவினுடைய ஆதரவு எல்லாம் உங்களுக்கு வரும்.
நான் எதிர்பார்க்கவே இல்லை சார், எங்கள் அப்பா வந்து மனந்திருந்து என்னை ஏற்றுக்குவாருன்னு எதிர்பார்க்கவே இல்லை சார் போன்றவையெல்லாம் ஏற்படும். நண்பர்களே, வாழ்க்கையில் ஒரு நொடி வாழ்க்கை மாறிடும். ஒரு நொடி எல்லாமே மாறிடும். அந்த தகுந்த நேரமும் காலமும் வரும் பொழுது ஒன்பது என்பது அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டம் பாக்யஸ்தானாதிபதி. பாக்யஸ்தானாதிபதி சூரியன் ஆட்சி பெறுகிறார். ஆட்சி பெற்ற சூரியனோடு பத்துக்குடைய புதன் சேருகிறார். உங்க தொழிலில் ஒரு வியத்தகு மாற்றம். நேற்று வரைக்கும் நான் பக்கத்து ஊரில் இம்போர்ட் இது பண்ணிட்டு இருந்தேன், சரக்கு வித்துட்டு இருந்தேன். இப்போ வந்து நான் வெளிநாட்டுக்கே ஏற்றுமதி பண்ணுறேன், அந்தளவுக்கு நான் பெரிய ஆளாயிட்டேன் போன்றவர்கள்லாம் உங்களுக்கு ஏற்படுகிறது. இதுதான் உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்க மிக முக்கியமான விஷயமே. அதுதான் மிக முக்கியமான விஷயமே என்ன அப்படின்னா, அடுத்த level promotion, next level promotion. So towards the success. ஏழாம் இடத்துல குரு பகவான் இருக்கும் பொழுது சார் மூணு குவாட்ரண்ட் தனுசு ராசிக்காரர்களுக்கு நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று நாலு ஏழு பத்து என்பதைத்தான் லக்ன கேந்திரம் என்று சொல்வார்கள். ஒன்றுக்குரிய குரு ஏழாம் இடத்தில் இருக்கிற எல்லாம் ஒன்று தான். ஒன்றாம் இடத்துக்குரிய குரு, நான்காம் இடத்தில் சனி, ஏழாம் இடத்தில் குரு, பத்தாம் இடத்திலே செவ்வாய். நான்கு நான்கு கார்னர்லையும் நாலு பேர். மிக பிரம்மாண்டமான பலன்கள் எல்லாம் ஏற்படும். இந்த குவாட்ரண்ட் குவாட்ரண்ட் எல்லாம் பார்த்துக்கிறாங்க. இந்த நான்கு கார்னர்லையும் நாலு பேர். அப்போ இந்த பக்கம் செவ்வாய் பத்தாம் இடத்துல இருக்கும்போது ருச்சக யோகம் என்று பொருள். ருச்சக யோகம் என்றால் என்ன அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுக்கு செவ்வாயினால் கிடைக்கக்கூடிய அரசு பணி போன்ற யோகங்கள் எல்லாம் ருச்சக யோகம் என்று அழைக்கப்படுகிறது. ருச்சக யோகம். அதே நேரத்தில் உங்களுக்கு இந்த பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயோடு சேர்த்து எட்டிலே இருக்கின்ற சுக்கிர பகவானுடைய அருளும் சேர்ந்து எல்லாமாய் சேர்ந்து என்னென்ன பலன்கள் எல்லாம் ஏற்படும். வாழ்க்கை அடுத்த வெளிநாட்டு பயணத்தை நோக்கிய பிரயாணத்திற்கு செல்லுகிறது, அரசு பணியை நோக்கிய பிரயாணத்திற்கு செல்லுகிறது. அப்பாவினுடைய ஆதரவால் அடுத்த லெவல் ப்ரொமோஷன் என்பது கிடைக்கிறது. ஒன்பது கூடியவன் ஆட்சி என்பதால் திடீர்னு சில பேர் கேம்பிளிங்லாம் இதெல்லாம் பண்ணுவாங்க, இந்த கேசினோலாம் விளையாடுவாங்க. அவர்களால் அந்த பந்தயம் ஆடாமல் இருக்க முடியாது. இந்த மாதிரி பந்தயம் ஆடுறது இவர்களுக்கெல்லாம் அதிர்ஷ்டத்தின் மேல் அக்கறை உடையவர்கள். சுக்கிரனுடைய அனுகிரகத்தாலே விபரீத ராஜயோகம் கிடைக்கின்ற அனுகிரகத்தாலே பதினொன்று கூடியவன்ங்க உங்களுக்கு ஆறு மட்டும் பதினொன்று கூடியவன். அந்த சுக்கிரன் வந்து விபரீத ராஜயோகம் தரும் பொழுது திடீர்னு ஒரு படம், சாதாரண ஒரு படம் எடுத்தாங்க, அது பிச்சுக்கிட்டு ஓடுது. சின்ன படம் தான், ஆனால் பிச்சுக்கிட்டு ஓடுது போன்ற விஷயங்கள் ஏற்படும்.
சுக்கிரன் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படம் எடுப்பவர்களை தாண்டி ஐடி துறை முக்கியமாக. இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது வெளிநாட்டில் நமக்கு ஒரு யோகம்னு தெரிஞ்சு போச்சு. அது என்னவா இருக்கும் சார்? நான் வந்து இது மாதிரி ஐடி படிச்சிருக்கேன் சார், இசிஇ படிச்சிருக்கேன், நான் வந்து ஐடியில் வந்து நான் ட்ரை பண்ணுறேன், ஆன்சைட் ட்ரை பண்ணுறேன், நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். கனடா போகணுங்கிறது என்னுடைய வாழ்வின் லட்சியம். கனடா போவீங்க, ஒன்டேரியோ போவீங்க, மனம் போல் நீங்கள் பிடிச்ச ஊருக்கு குளிர் பிரதேசங்களுக்கு செல்வீர்கள். இந்த சுக்கிரன் தருகின்ற விபரீத ராஜயோகத்தால். நான்காம் இடத்து சனி நாளிலே வக்கரம் பெறும் பொழுது ரெண்டு மூன்று கூடியவர். ரொம்ப ஜாக்கிரதையாக பண விஷயம் மட்டும் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். வெளிநாட்டு யோகமெல்லாம் ஓகேங்க, சுக்கிரன் தரும் யோகமும் புகழும். சுக்கிரன் தான் புகழுக்கு அதிபதி. மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும் என்ன சொல்றாங்கல்ல. அப்போ விருதுகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும், பெரிய பெரிய பிரம்மாண்டமான விருதுகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் பிரச்சனை என்னவென்றால், அந்த விருதுகள் எல்லாம் கிடைக்கின்ற நேரத்திலே கூட இந்த சுக்கிரனுடைய அனுகிரகத்தாலே பணமழை கொட்டினாலும் சனி ரெண்டு குடையவன் வக்கரம் பெறுவதால் எதுலேயும் இன்வெஸ்ட் பண்ணாமல் இருங்க. நான் திரும்ப திரும்ப சொல்றது தான். எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னா, ஒரு பிஸ்னஸில் சம்பாதிச்சதுக்கப்புறம் அதுலேருந்து வர்ற பணத்தை இன்னொரு பிஸ்னஸில் போடணும், இதை மல்டிப்ளை பண்ணணும், என்னமோ உங்களுக்கு யாரோ சத்தியப்பிரமாணம் வாங்கின மாதிரி நீங்கள் நினச்சிக்கிறீங்க. அப்படி தேவையே இல்லை. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணதே சம்பாதிக்க தான், வருமானம் தான் வந்துருச்சே, எடுத்து வச்சுக்கோங்க போதும், அவ்வளோதான். பல மரம் கண்ட தச்சன் ஒரு மரமும் வெட்டான்னு சொன்னாங்க. ஒரு பிஸ்னஸ்லேருந்து எடுத்து இன்னொன்று போடுறேன், இன்னொன்னுலேருந்து எடுத்து இன்னொன்று, இது எல்லாருக்கும் நடக்காது. ஒரு பிஸ்னஸை பார்க்கவே நேரம் சரியா இருக்கு. எப்படி உங்களால் ஒரே நேரத்திலே பல விஷயங்களை ஹேண்டில் பண்ண முடியும்? மிகப்பெரிய வெற்றியாளர்கள் இருக்காங்கன்னா அதற்கேற்ற குழுவை அவர்கள் உருவாக்கினார்கள். அந்த குழு அதை பார்த்து கொண்டது. உலகின் மிகப்பெரிய அசெட் என்னவென்றால் பீப்புள், குழுதான். அந்த குழு சரியாக அமையும் பொழுது குழு அதெல்லாம் அடுத்தடுத்த படிநிலை. ஆனால் இது பணம் வரும் பொழுது பணத்தை செலவு பண்ணாமல் இருங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு பணம் வரும். Don't invest. ஒரு கார் கூட வாங்காதீங்கிறேன். வரும் வருமானத்தை சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள். பணம் கொட்டப்போகிறது. சுக்கிரன் நிறைய யோகங்களை தரப்போகிறார்.